பழங்காலத்திலே அந்தந்த மொழி படிக்க தெரியாவிட்டாலும் பேசத் தெரிந்ததோடு அங்கங்கே இருந்து அவர்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்றைய நிலையில் குளோபலைசேஷன் ஆஃப் எஜுகேஷன், கல்வி உலகமயமாக்கப்படுகிறது. இன்று அந்தந்த பகுதியிலோ அல்லது அந்தந்த மாநிலத்திலோ அந்தந்த நாட்டிலோ இருந்து மனிதன் தன்னுடைய கல்விக்கேற்ப தன்னுடைய வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்ளும் நிலை இல்லாமல் எங்கு உலகில் எந்த நாட்டிற்கு வேண்டுமானாலும் அந்தந்த நாட்டிலே எந்த மாநிலத்திற்கு வேண்டுமென்றாலும் சென்று கல்வியை கற்பதற்கும் வேலை செய்வதற்கும் தயாராகி கொண்டிருக்கின்றான். ஆக இத்தகைய சூழ்நிலையில் அவன் பல மொழிகளை அறிந்திருக்க வேண்டும், பல விஷயங்களை தெரிந்திருக்க வேண்டும். இன்று கல்வியானது ஏதோ விவாத பொருளாக மாறக்கூடாது.
இந்த மும்மொழி கொள்கையில் tamilnadu அரசு முழுக்க முழுக்க அரசியலாக பார்க்கிறது என்று தான் என்னுடைய கருத்து. ஒரு மொழியை கற்றுக்கொள்வதில் இவ்வளவு தயக்கமும் தேவையில்லை, இவ்வளவு பிடிவாதமும் தேவையில்லை. இது ஒரு தேசிய பார்வையில் பார்க்கலாம். மூன்றாவது ஒரு மொழியை கற்றுக்கிறது அப்படிங்கிறது ஒரு மக்களின் விருப்பமாக இருக்கிறது. எங்கள் பகுதியில் நாங்கள் கர்நாடக மாநிலத்தோடு தொடர்பில் இருக்கிறோம். எங்களுக்கு கர்நாடக மாநிலத்தில் சொத்துக்கள் கூட இருக்கிறது. கன்னட மொழியை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் எங்களுக்கு இருக்கிறது. இன்னும் என்னுடைய நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர் கேரள மாநிலத்தோடு தொடர்பில் இருக்கிறார்கள், அவர்களது மலையாளம் கற்றுக்கணுங்கிற ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்வது என்பது இந்தி மொழியை கற்றுக்கொள்வதாக மட்டுமே பார்க்க வேண்டாம். இது திராவிட மொழியாகிய கன்னடத்தையும் கர்நாடக கன்னடத்தையும் இருக்கலாம், மலையாளத்தையும் இருக்கலாம். இது மாதிரி மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்வதில் பிடிவாதமாக மறுப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியம் எனக்கு தெரிந்து ஏதுமில்லை. மூன்றாவது மொழி மக்கள் விருப்பப்பட்ட எந்த மொழியை வேணாலும் கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் புதிய கல்விக் கொள்கை தெரிவிக்கிறது. இதில் இந்தி திணிப்பாக நான் பார்க்கவில்லை. இது ஒரு நல்ல விஷயமாகவும் மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்வதன் மூலமாக மக்களுடைய மக்களாக இருக்கக்கூடிய தொடர்பு அதிகரிக்கும் என்று தான் நான் பார்க்கிறேன்.
இன்று ஒரு மொழி, இருமொழி, மும்மொழி, நான்கு மொழி என்கின்றார்கள். என்னை கேட்டால் ஒரு மாணவன் எத்தனை மொழிகளை படிக்க விரும்புகிறானோ அத்தனை மொழிகளையும் கற்றுத்தர வேண்டியது அரசின் கடமை, பள்ளிகளினுடைய பொறுப்பு.
கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒரு பாலிசி டிசிஷன் எடுத்திருக்காங்க. அதில் 28 மாநிலங்கள், பல யூனியன் பிரதேசங்கள் எல்லாம் இதை ஏற்றுக்குது. அப்படிங்கிற போது நம்ம மட்டும் தனியாக இரண்டு மொழி தான் எங்கள் கொள்கை தான், இந்த கொள்கையில் மாற்றம் கூட இருக்கலாம். இது வரைக்கும் இருமொழி கொள்கை இருந்திருக்கலாம். இனி மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிறது நல்லது. மும்மொழி கொள்கை நமக்கு முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். எந்த விதத்திலையும் நம்மளை பின்னடைவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
தமிழகத்திலேயே எடுத்துக்கொண்டாலும் எத்தனை அரசு பள்ளிகளிலே துவக்கப் பள்ளிகளிலே தமிழை தவிர ஆங்கிலம் 1ஆம் வகுப்பிலிருந்து கற்பித்து தரப்படுகிறது. அது பெயரளவிலே இருக்கிறதே தவிர அதற்கு தேவையான ஆசிரியர் பணியிடங்களை ஒதுக்கி அதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி அவர்களுக்கு தமிழும் ஆங்கிலமும் கற்றுத்தரப்படுகிறதா என்பதை அறிஞர்களும் பெருமக்களும் மற்றவர்களும் பெற்றோர்களும் யோசித்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
கல்வி ரீதியாகவும் மாணவர்களுடைய முன்னேற்றம் அல்லது வேலைவாய்ப்பு, வணிக தொடர்பு, வியாபாரம், இந்த எந்த வகையில் எடுத்தாலும் நான்கு பக்கம் எந்த விதத்தில் எடுத்தாலும் நமக்கு இது பயனுள்ளதாகத்தான் இருக்குமே தவிர நமக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பே இல்லை. நம்ம இரண்டு மொழிகள் கொள்கையை வச்சுட்டு அதுலேயே இவ்வளோ சாதிக்க முடியுதுன்னா இன்னும் ஒரு மொழியை கூடுதலாக கற்றுக்கொள்ளும் போது அந்த மாநிலத்தோடு அந்த மாநில மக்களோடு நமக்கு தொடர்பு அதிகமாக ஏற்படும். அதன் மூலம் வியாபாரம் அதிகரிக்கலாம். அதன் மூலமாக நமக்கு வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். இன்னும் நம்மளுடைய குரோத் அதிகமாக இருக்கும் தான் நான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு வந்து இது முன்மொழி கொள்கையில் முழு ஆதரவு தெரிவிக்கிறேன் நான் அதுக்கு.
இன்று தனியார் பள்ளிகள், மெட்ரிக் பள்ளிகளிலேயும் சரி, CBSE பள்ளிகளிலேயும் சரி, அங்கே தமிழ், ஆங்கிலம், அது தவிர இந்தி அல்லது வேறு மொழி, மாணவர்கள் விரும்பக்கூடிய மொழி கற்பித்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். இங்கே பாதிக்கப்படுபவர்களெல்லாம் அரசு பள்ளியிலே படிப்பவர்கள். அவர்களுக்கு தமிழை தவிர வேறு எந்த மொழியும், ஆங்கிலமும் அவர்கள் கற்க விரும்புகிறார்கள். ஆங்கிலத்தை கற்பிப்பதற்கு அங்கே போதிய வசதிகள் ஏற்படுத்தி தரப்படவில்லை என்பதே என்னுடைய கருத்து.
tamilnadu கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய அந்த கரிக்குலத்தில் மூன்றாவது ஒரு மொழியை கற்றுக்கணும்னு மாணவர்கிட்ட புகுத்தும் பொழுது மாணவர்கள் ஒரு வேளை படிப்பை பாதியில் விட்டுருவாங்களோ அப்படிங்கிற பயம் கண்டிப்பாக தேவையற்றது. எந்த மாணவனும் ஒரு மொழியை கற்றுக்கிறதுல தயக்கம் கட்டுறதுக்கு பதில் பிராந்திய வாரியாக மாறலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு மொழியை தேர்வு செய்யலாம், சென்னை மாவட்டத்தில் ஒரு மொழியை தேர்வு செய்யலாம், கோவை மாவட்டத்தில் ஒரு மொழியை தேர்வு செய்யலாம். ஆனால் எந்த சூழ்நிலையும் ஒரு மூன்றாவது மொழிங்கிறது கூடுதல் சுமையாக கருதி அதன் மூலமாக படிப்புக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிறது ஒரு சரியான கருத்தாக இல்லை. அது ஒரு அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான சிந்தனையாக தெரியவில்லை. அது ஒரு முட்டாள்தனமான பார்வையாக தான் நான் பார்க்கிறேன்.
படிப்பவர்களுக்கெல்லாம் இப்போ தமிழ் மொழியை மட்டுமே படிப்பவர்களுக்கு படித்து பட்டங்கள் பெற்று பல பட்டங்கள் பெற்றாலும் அவர்கள் அத்தனை பேர்களுக்கும் தமிழ்நாட்டிலேயே வேலை வாய்ப்புகள் இருக்கின்றனவா? இல்லையே. ஆக அவர்கள் வேலை தேடி பிற மாநிலங்களுக்கோ அல்லது வேறு அண்டை நாடுகளுக்கோ செல்ல வேண்டியிருக்கிறது. அப்பொழுது அவருடைய வாழ்வாதாரத்தை அவர்கள் நிலைநிறுத்திக் கொள்ள தமிழ் மட்டும் படித்தால் எப்படி முடியும் என்பது ஒரு கேள்விக்குறியாக இல்லையா?
mettupalayam சட்டமன்ற தொகுதியினுடைய வரலாற்றில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்களுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா கன்னட மொழி தெரியாத ஒருத்தர் mettupalayam சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலில் கூட போட்டியிட முடியாத நிலையம் இருக்கிறது. இப்போ கன்னடம் mettupalayam சத்தியமங்கலம் பகுதி மக்கள் எல்லாம் கன்னடம் கற்றுக்கணும்னு ஆர்வப்படுறாங்க. கோயம்புத்தூர் பகுதி மக்கள், தொண்டாமுத்தூர் பகுதி, கன்னடம் இந்த கவுண்டம்பாளையம் பகுதி மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மலையாளம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இன்னும் கமர்ஷியல் தொடர்பு இருக்கக்கூடிய திருப்பூர் மாதிரியான சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா இந்தி கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்களோட வணிக தொடர்புகளை இந்தியில் இருக்குது, அதனால் இந்தி கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மொழியை தேர்வு செஞ்சுக்கலாம், அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மொழியை கற்றுக்கலாம்.
ஒரு குழந்தை சாதாரணமாக உளநூல் படி 6 மொழிகளையும் 8 மொழிகளையும் சுலபமாக கற்றுக்கொள்ள முடியும் என்று சைக்காலஜி கூறுகிறது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் குறைவாக மூன்று மொழிகளையாகவும் கற்க வேண்டும் என்பதுதான் இன்று புதிய கல்விக் கொள்கையிலே 2020இலே கூறப்பட்டிருக்கிறது. அதில் தவறேதும் இல்லை. என்னை கேட்டால் மூன்று மொழிகள் மட்டுமில்லை, குழந்தை விரும்பக்கூடிய அத்தனை மொழிகளையும் படித்தால்தான் மாமேதையாக முடியும், வல்லவராக முடியும், நல்லவராக முடியும். அது இன்று கல்வி திட்டத்திலே இதை அறிந்து ஆட்சியாளர்களும் சரி, கல்வியாளர்களும் சரி, பல்வேறு மொழிகளையும் பல்வேறு விஞ்ஞான கூற்றுகளையும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை.
இந்த மொழிக் கொள்கை நன்கு ஆராயப்பட்டு பரிசீலிக்கப்பட்டு, இந்த ஆர்என்டின்னு சொல்லுவாங்களே, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், அப்படி ஒரு குழு எடுத்த முடிவில் வந்தது தான். இதில் வந்து தனிப்பட்ட பார்வைகள் இருக்கலாம், முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் மெஜாரிட்டி ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது சரியான முடிவாக இருக்கும்னு என்னோடய கருத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இன்று வளர்ந்து வரும் அதீத தொழில்நுட்ப வளர்ச்சியில் மூன்றாம் மொழியாக ஒரு பாடத்தை தேர்வு செய்து படிப்பதன் மூலம் நாம் வாழ்கின்ற நாடு, சூழ்நிலை, வர்த்தக நடைமுறைகள் மற்றும் உலகளாவிய பார்வையை பெற முடியும். நான் இந்தி மொழியை மூன்றாம் மொழியாக தேர்வு செய்துள்ளேன்.
தாய்மொழியை தலைவாசல் கதவு என்றால் பிற மொழிகள் ஜன்னலை போன்றது. ஜன்னலுள்ள வீடுகளிலே காற்றோட்டமாக அமையும். அதனால் பிற மொழிகளை கற்பதால் புதிய அனுபவங்களை பெறலாம். நான் ஹிந்தி மொழியை மூன்றாம் மொழியாக தேர்வு செய்துள்ளேன்.
நான் மூன்றாம் மொழியாக தமிழ் மொழியை தேர்ந்தெடுத்து படிக்கின்றேன். தமிழ் மொழியில் இருக்கும் இலக்கண இலக்கிய வளங்களை அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகின்றது.
உலக அளவில் கல்வி கற்றலும் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளவும் பிற மொழியில் உள்ள அறிவார்ந்த கருத்துக்களை மொழிபெயர்த்தலுக்கு பாலமாக இருப்பது பன்மொழி கற்றலாகும். உலகின் மூத்த மொழியாகிய தமிழை கற்பதால் எந்த நாட்டிற்கு சென்றாலும் உரையாடும் திறனை பெறுவேன் என்று பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன். நான் தமிழ் மொழியை மூன்றாம் மொழியாக தேர்வு செய்துள்ளேன்.